ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கட காலை சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஒன்றுடா வரிசை கட்டி பார்க்கலாமா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு தான் அவிச்சிருக்கிறேன். இது வந்து அவிச்ச மாவும் அரிசி மாவும் கலந்து புட்டை வச்சிருக்கேன் நண்பர்களே. இதோட வந்து தேங்காய் பழம் போட்டு செம்மையாக புட்டை வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நெத்தலி கருவாடு, சாலை கருவாடு பொரிச்சு வச்சிருக்கிறேன். சூட மீன் சொல்லுவோம், அதுதான். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு மிளகாயும் பொரிச்சிட்டு முட்டையை வந்து ஒம்லெட் போட்டு வச்சிருக்கிறேன். அந்த ஹாஃப் ஆயில் என்று சொல்லுவோம், அந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன். சரியா? இங்கால பார்த்தீங்கன்னா கட்டா கருவாடு குழம்பு உருளைக்கிழங்கும் போட்டு செம்மையாக கட்டா கருவாடு குழம்பு வச்சாச்சு. பார்த்தீங்களா? கருவாட்டு குழம்புக்கு என்னத்தோட வேணாலும் சாப்பிடலாம் நண்பர்களே. பானுக்கு நல்லா இருக்கும், புட்டுக்கு நல்லா இருக்கும், இடியப்பத்துக்கு நல்லா இருக்கும், சோறோட நல்லா இருக்கும். அதுதான் கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு இன்றைக்கு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, அதை விட சுவை வேறு எங்கேயும் கிடைக்காது. செம்ம டேஸ்டாக இருக்குன்னு தெரியுமோ நண்பர்களே. இன்றைக்கு இது இவ்வளோ தான் எங்கிட்ட காலம்பு சாப்பாடு. இனி ஒரு பிளேட்டில் புட்டை போட்டுட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு பொரியல்களையும் வச்சுட்டு குழம்பையும் ஊற்றிட்டு ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டியதான். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை